திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. நாம் தற்போது நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள புராதன சிறப்பு மிக்க திருச்சிற்றம்பலம் என்ற அரும்பெயர் பொருந்திய கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் அருள்மிகு சவுந்தரநாயகி அம்மை உடனுறை நடனபுரீஸ்வரர் சிவாலயத்தை கண்டு தரிசிப்போம். ஓம் நம சிவாயம். தொன்மை சிறப்பும் அமைதியும் நிறைந்த இந்த திருச்சிற்றம்பலம் கிராமத்திற்கு வர மயிலாடுதுறையிலிருந்து பேருந்து வசதி இருக்கு. பிரதான சாலையில பேருந்திலிருந்து இறங்கி வலதுபுறமாக செல்லக்கூடிய சாலையில் பசுமையான வயல்வெளிகளை கடந்து 1 கிலோமீட்டர் தூரம் நாம் பயணம் செய்தால் ஆலயத்துடைய திருக்குளத்தையும் முருகப்பெருமான் ஆலயத்தையும் காண முடியுது. இந்த திருக்குளத்தை கடந்து சிறிது தூரம் சென்றால் சிறப்பு வாய்ந்த திருச்சிற்றம்பலம் சிவாலயத்தை கண்டு தரிசிக்கலாம். தொன்மை சிறப்பு வாய்ந்த இந்த திருச்சிற்றம்பலம் சிவாலயம் சமீப காலத்தில் திருப்பணி செய்து புதுப்பிக்கப்பட்டு திருக்கோயில் பொலிவுடன் திகழ்கின்றது. திருச்சிற்றம்பலம் என்பது இந்த அண்டசராசரம் அனைத்தும் சீராய் சுழல எல்லாம் வல்ல நடராஜ பெருமான் பொதுவில் நின்று திருநடம் புரியும் மையமாகும். அந்த திருச்சிற்றம்பலம் நமது தேகத்தில் அண்டஸ்தானமாகிய சிரசில் இரண்டு கண்களுக்கு நடுவில் புருவ மத்தியாக அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலமுடையான் என்பது சிவபெருமானின் சிறப்பு பெயராகும். சிவஞானத்தின் அனுபவஸ்தானமாகிய திருச்சிற்றம்பலம் என்ற பெயர் இந்த சிவாலயத்திற்கும் இந்த ஊருக்கும் அமைந்துள்ளது தனி சிறப்பாக கருதப்படுகின்றது. இந்த திருச்சிற்றம்பலம் சிவாலயம் கௌசீக வம்சத்தில் தோன்றிய ஞானசித்து என்ற மகரிஷி வழிபட்ட ஸ்தலமாகும்.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருசிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் சிவாலயத்தின் திருக்குளத்திற்கு வடக்கு புறத்தில் பழமை வாய்ந்த மகான் சோமசுந்தர சித்தர் அவர்களின் ஜீவசமாதி ஆலயம் அமைந்துள்ளது. சத்குருநாதர் சோமசுந்தர சித்தர் இந்த திருச்சிற்றம்பலம் புண்ணிய ஸ்தலத்திலே பலகாலம் தங்கி சிவத்தொண்டு செய்து தவம் புரிந்து இங்கேயே ஜீவசமாதி கொண்டு எழுந்தருளி என்றென்றும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த திருச்சிற்றம்பலம் சிவாலயத்திற்கு வரும் அன்பர்கள் சோமசுந்தர சித்தர் ஜீவாலயத்தையும் கண்டு தரிசித்துவிட்டு செல்லுங்கள்.
தொன்மையான ஆலயங்களில் எழுந்தருள் பாலிக்கும் இறைவன் அடியார்களை ஆட்கொள்ள தானே குருவடிவாய் வந்தருள்வார். இந்த திருச்சிற்றம்பலம் புண்ணியபதியில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் மகான் சோமசுந்தர சித்தர் சிவமே குருவாக வந்த அம்சமாவார்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருச்சிற்றம்பலம் புண்ணியபதியில் எழுந்தருள்பாலிக்கும் நடனபுரீஸ்வரரை தரிசித்துவிட்டு புறப்படுகையில் இறைவன் மயிலாக வந்து காட்சி கொடுத்த அற்புத தருணம். திருச்சிற்றம்பலம் கிராமத்திற்கு மிக அருகில் உள்ள விலத்தொட்டி என்ற கிராமத்தில் தொன்மை வாய்ந்த தேவார பாடல் பெற்ற பிரம்மபுரீஸ்வரர் சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயம் தினசரி திறக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படாமலே உள்ளது. நாம் வந்திருந்த நாள் பிரதோஷம். அன்று கூட ஆலயம் திறக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட பழமையான ஆலயங்களை அரசு அறநிலையத்துறையினர் உடனடியாக கவனத்தில் கொண்டு திருப்பணி செய்து புதுப்பித்து குடமுழுக்கு விழா செய்து மக்கள் தினசரி வழிபடும் வகையில் செய்வித்தல் வேண்டும் என்பது அனைத்து பொதுமக்கள் சார்பான வேண்டுகோளாகும்.
அருட்பெரும் ஜோதி
மீண்டும் ஒரு நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
கருணை அருட்பெரும் ஜோதி.